Hello friends, welcome to fan of Loki channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்சியூவோட ரொம்ப ரொம்ப முக்கியமான மூவியாக இருக்கிற லியோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூவிக்கும் இதோட ஒரிஜினல் வெர்ஷனாக இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி ஆஃப் வைலன்ஸ் அப்படிங்கிற மூவிக்கும் என்னென்ன மாதிரியான லிங்க் இருக்குது, எதுக்காக இந்த ரெண்டு மூவிக்கும் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So first history of violence அப்படிங்கிற மூவியோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லியோட மூவியோட ஸ்டோரி தான், ரெண்டுமே ஒன்று தான். அதாவது ஒரு காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய மாஃபியா கும்பலை சேர்ந்த ஒரு பவர்ஃபுல்லான ஹண்டராக இருந்த ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு சின்ன இடத்துல வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அவர் வந்து சாதாரண லைஃப்பை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பாஸ்ட் லைஃப்பை மறைச்சிட்டு தனக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புது உலகத்தை வந்து உருவாக்கிப்பார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய கேரக்டரையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு வாழ ஆரம்பிப்பார். ஸோ ஒரு இடத்துல பார்த்துட்டிங்கன்னா ஒரு கடையில் வந்து அந்த பிரச்சனை பண்ண ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. ஸோ அவங்க கூட நடக்கிற சண்டையில் பார்த்தீங்கன்னா அவங்க இறந்து போயிடுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து கிரிமினல்ஸ் அப்படின்ற காரணத்தினால இவரோட ஃபோட்டோ வந்து நியூஸ் பேப்பரில் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இவர் கூட ஏற்கனவே ஒர்க் பண்ண நிறைய பேர் வந்து நீ அவன் தானே நீ அவன் தானேன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதை பார்த்துட்டிங்கன்னா அவர் வந்து எப்படி டேக்கிள் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக கொண்டு போயிருப்பாங்க. ஸோ மொத்தமே அந்த படத்தோட கதையே எப்படி பார்த்துட்டிங்கன்னா, அவர் வந்து நீங்கள் செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு ஸ்டோரி பார்த்துருப்பீங்களா லியோவில், அது லியோ இப்போ ஒரு ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா அதில் சுத்தமாக இருக்காது. டேரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா அவர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, இதுலேருந்து அவர் எப்படி தப்பிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் பார்த்துட்டிங்கன்னா ஸ்டோரிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு செட் பண்ணப்பட்டிருக்கும் நம்மளுடைய ஹிஸ்ட்ரி ஆஃப் வைலன்ஸ் மூவியில். ஸோ அதை அப்படியே பார்த்துட்டிங்கன்னா நம்ம லோக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து நிறையா விஷயங்களை வந்து சேஞ்ச் பண்ணார். அது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஹிஸ்ட்ரி ஆஃப் வைலன்ஸில் வந்து அந்த கேரக்டராக ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரீசன் இருக்கும். ஆனால் லியோ மூவியில் பார்த்தீங்கன்னா அப்படி பெருசாக எந்த ஒரு ரீசனும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிளைமேக்ஸ், ஐ மீன் ஒரு ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க, ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. ஸோ அந்த ஃப்ளாஷ்பேக்கை நீங்கள் நல்லா படித்து பார்த்தீங்கன்னா, ஐ மீன் அது வந்து ஸ்டோரியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுங்க, அதில் வந்து நரபலி, அப்புறம் வந்து அதுக்காக ஏற்கனவே அவங்க பண்ண விஷயங்கள், அவங்க வந்து ட்ரக் டீலராக இருந்தது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டோரியை வந்து வேறு மாதிரி டீல் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இது வந்து நல்ல ஒரு கான்செப்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதையே பார்த்துட்டிங்கன்னா ஃபேக்கு ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் வேறு பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி சொல்லிவிட்டு ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா அந்த ஸ்டோரியை வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தியரிஸை வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிற டைமில், அதாவது லியோ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஃபேக்கான தியரி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்களை பார்த்துட்டிங்கன்னா இன்டர்நெட்டில் வந்து பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஹிஸ்ட்ரி ஆஃப் வைலன்ஸ் பெஸ்ட்டாக இல்லை லியோ பெஸ்ட்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் லியோ வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மூவிலாம், எந்த டவுட்டுமே இல்லை. நிறையா விஷயங்கள் வந்து ஸ்பெஷலாக எடுத்து பண்ணியிருப்பாங்க, நல்ல விஷயந்தான். பட் இருந்தாலும் அந்த ஃபேக் ஃப்ளாஷ்பேக் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்ட்ரி ஆஃப் வைலன்ஸில் வந்து அவர் தான் கெட்டவர், அவர் தான் ஆல்ரெடி வந்து ஒரு பவர்ஃபுல்லான கேங் லீடராக இருந்தவர் அப்படின்னு தெரிஞ்சோடனே அவரை வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் மூவ் பண்ணி எப்படி தன்னோட ஃபேமிலி வந்து அதுலேருந்து காப்பாற்றிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டோரி போயிருக்கும். அதில் வந்து ஒரு லாஜிக் இருக்கும். ஸோ எதுக்காக வந்து அவங்க இவரை சேஸ் பண்ணுறாங்க, அதை வந்து எப்படி ஒரு டேக்கிள் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்டோரியை வந்து அவங்க கொண்டு போயிருப்பாங்க. பட் ஆனால் இதில் பார்த்துட்டிங்கன்னா அது வந்து பெருசாக சொல்லாமல் அவரோட ஃபேமிலியை சேர்ந்தவங்களாம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே நரபலி கான்செப்ட்டு, அவங்களோட சிஸ்டர் இறந்து போனது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அதில் லிங்க் பண்ணி வச்சிருக்க காரணத்தினால பார்த்துட்டிங்கன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோரியை வந்து பயங்கரமாக சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீ தானே லியோ சொல்லு, நீ தானே லியோன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோரியை பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன இடத்துக்குள்ளேயே தேங்கி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸில் பார்த்துட்டிங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ஸ்டோரியாக அவன் பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்றதை நம்மளே வந்து கெஸ் பண்ண விட்டுருப்பாங்க. ஸோ பேக்ரவுண்டில் அவன் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான், எதுக்கு வந்து ஒரு மாஃபியா கேங்லேருந்து வந்து இப்போ வந்து ஒரு சாதாரண மனுஷனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்திங்கன்னா கொடுக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. அது நல்லா ஒர்க் அவுட்டும் ஆகியிருக்கும். ஆனால் இந்த விஷயத்தை பார்த்துட்டிங்கன்னா நம்ம லியோவில் வந்து அந்த அளவுக்கு கனெக்ட் பண்ண லியோ அப்படிங்கிற மாதிரி தோணியிருக்கும். ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரிஜினல் ஸ்டோரி அப்படிங்கிறனால பார்த்துட்டிங்கன்னா அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு விஷயமும் இருக்காது, அதை அப்படியே கொண்டு போயிருக்கலாம். பட் இருந்தாலும் லியோ பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரீமேக் இல்லைனா ஜஸ்ட் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு காப்பி அப்படின்ற காரணத்தினால பார்த்துட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். அந்த காஃபி ஷாப் ஃபைட்டாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம மிஷ்கினும் நம்மளுடைய ரியோவும் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி ட்ரை பண்ணியிருப்பாங்க. அது ஓரளவுக்கு ஒர்க் அவுட்டும் ஆகிருக்கும். அது வந்து பர்ஃபெக்டாக இல்லைனா கூட ஓரளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா அதை பார்க்குற மாதிரி இருக்கும். அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா அந்த லியோ கேரக்டரோட அந்த கேரக்டர் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நல்ல விஷயந்தான். பட் இருந்தாலும் அதை கொஞ்சம் வந்து இன்னுமே டீப்பாக ட்ரை பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் தோன்ற மாதிரி வச்சுருப்பாங்க. மொத்தத்தில் ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் வர்சஸ் நம்மளுடைய லியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து லியோ பெஸ்ட்டான மூவி தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. பட் இருந்தாலும் ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் தான் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் அப்படிங்கிறனால அதுதான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஸ்டோரியாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸை அப்படியே எடுத்து வச்சிருந்தா கூட லியோ விட பெஸ்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் வந்து தாட்ஸ் வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.